ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, யாருக்கும் எளிதில் கிடைக்காத வரம் இன்று உனக்கு கிடைத்து இருக்கின்றது பிள்ளையே. தவற விட்டால் மீண்டும் கிடைப்பது கடினம். உன்னுடைய கஷ்டமான வாழ்க்கை, உன் போராட்டமான வாழ்க்கை, பிரச்சனைகள் அனைத்திலிருந்தும் நீ இப்பொழுது விடுபட போகின்றாய் பிள்ளையே. உனக்கு யார் கஷ்டத்தை கொடுத்தார்களோ அவர்களே மனம் வருந்தி உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க போகின்றார்கள். தான் செய்த தவறை உணர்ந்து கொள்ளும் நேரம் இப்பொழுது அவர்களுக்கு வந்து விட்டது. இது நாள் வரை கஷ்டத்தை மட்டுமே சந்தித்த நீ இனி மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் பார்க்க போகின்றாய் பிள்ளையே. யாருக்கும் கிடைக்காத வரம் ஒன்றை இன்று நான் உனக்கு தர போகின்றேன். இனி நீ சந்தோஷ பாதையில் பயணம் செய்ய போகின்றாய். உன் மனதில் இருக்கும் அத்தனை கஷ்டங்களும் அத்தனை பாரங்களும் உன்னை விட்டு விலகப் போகின்றது. உன்னுடைய குடும்பத்தினரும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று அழுது கொண்டு இருந்தாய் அல்லவா? அனைத்தும் சரியாக போகின்றது பிள்ளையே. உன்னை விட்டு விலகி இருப்பவர்களை நீ தவறாக தெரியலாம். நீ நெருங்கி பழகியவன் கூட உன்னை தவறாக புரிந்து கொள்ளலாம். நீ நல்லவன் என்று சொல்லிவிட்டு பின்னால் உன்னை பற்றி புறம் கூறலாம். ஆனால் நீ செல்லும் வழி சரியாக இருந்தால் என்றாவது ஒரு நாள் அனைவருக்கும் மிகச் சரியாக நீ தெரிவாய் பிள்ளையே. நீ நீயாக இரு. இது உனக்கான வாழ்க்கை. நீ இந்த வாழ்க்கையில் ஜெயிக்கத்தான் போகின்றாய். அப்பொழுது இந்த உலகத்தில் உள்ள அனைவரும் உன்னுடைய வார்த்தைகளை கேட்க போகின்றார்கள். அந்த நாள் மிக அருகில் வந்துவிட்டது என்பதை மட்டும் நினைவில் கொள் பிள்ளையே. உன்னுடைய சோதனை காலங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. இனிமேல் நீ எடுத்து வைக்கும் எந்த ஒரு முடிவும் யோசித்து எடு. ஒருவர் வெற்றி அடைந்ததை நினைத்து நீ பொறாமை கொள்ளாதே. அவர்கள் வெற்றி பெற்றதற்கு எவ்வளவு இழந்து உள்ளார்கள் என்பது தெரிந்தால் உனக்கு வெற்றி பெற ஆசையே வராது பிள்ளையே. ஆனால் நீயும் துன்பம் கண்டிப்பாக பட்டு வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம் அடைவாய். பொறுமையாக இரு. உன்னுடைய உழைப்பு என்றும் வீண் போகாது. உன் வேண்டுதல் யாவும் ஒவ்வொன்றாக நிறைவேறும். இனிமேல் உனக்கு வழிகள் பிறக்க உள்ளது பிள்ளையே.
உன்னுடைய எதிர்காலம் நீயே எதிர்பார்க்காதவாறு வசந்தமாக அமைய உன் அப்பா உன்னை ஆசிர்வதிக்க போகின்றேன். உனக்கான நிம்மதியையும் சந்தோஷத்தையும் நான் இன்று உனக்கு வரமாகவே கொடுக்கின்றேன். அதை பெற்றுக்கொண்டு நிம்மதியாக இரு. ஓம் முருகா.